முன்னொரு காலத்தில் சந்திரவதனன் என்கிற இளைஞன் ஆடைகள் விற்பனை செய்வதை தொழிலாக செய்து வந்தான். மொத்த ஆடைகள் விற்பனை கடை நடத்தி வந்ததோடு பக்கத்து நாடுகளில் உள்ள சிறு வியாபாரிகளுக்கும் அதை கப்பலில் கொண்டு சென்று விற்பனை செய்வது அவனது வழக்கமாக இருந்தது. அவ்வாறு அண்டை நாடுகளில் உள்ள சிறு வியாபாரிகளிடம் கொடுத்த சரக்குகளுக்கு பணம் வசூல் செய்ய இவனே மாதம் ஒரு முறை சென்று வருவான். ஒரு நாள் பக்கத்து நாட்டில் உள்ள பெரிய நகரத்தில் சிறு வியாபாரிகளுக்கு கொடுத்த சரக்குகளுக்கான பணத்தை வசூல் செய்ய சென்றான். அப்படி சென்ற இடத்தில்தான் அந்த அழகான இளம்பெண்ணை அவன் பார்த்தான். அவள் விலை உயர்ந்த பட்டு துணி ஒன்றை அந்த கடையிலிருந்து தேர்வு செய்திருந்தாள். அதற்குரிய பணத்தை மறுநாள் கொண்டு வந்து தருவதாக கடைக்காரரிடம் கூறினாள். அதற்கு அந்த சிறு வியாபாரி சம்மதிக்கவில்லை. சந்திரவதனனுக்கு அந்த இளம்பெண் மீது ஒருவித ஈர்ப்பு ஏற்பட்டது. அந்த பெண் தேர்வு செய்த பட்டு துணியை அவளிடம் கொடுத்து விடுங்கள், அந்த பணத்தை என்னுடைய கணக்கில் வரவு வைத்து விடுங்கள், நாளை அவள் பணத்தை கொண்டு வந்து கொடுத்ததும் கழித்து கொள்ளுங்கள் என்று சொன்னான். அந்த சிறு வியாபாரியும் அதற்கு சம்மதித்து அந்த இளம்பெண் தேர்வு செய்த பட்டு துணியோடு மேலும் சில துணிகளையும் அவளுக்கு கொடுத்து அனுப்பினார். அந்த இளம்பெண்ணும் சந்திரவதனுக்கு நன்றி சொல்லிவிட்டு துணிகளோடு கடையிலிருந்து வெளியேறினாள். மறுநாள் சொன்னது போலவே கடைக்கு வந்துவிட்டாள். அந்த கடை வியாபாரி சந்திரவதனன் கணக்கில் அந்த பணத்தை வரவு வைத்ததால் அவள் தந்த பணத்தை இவன் பெற்றுக்கொண்டான். மறுபடியும் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு அவள் வெளியேறினாள். அவள் சென்ற பிறகு அவளை பற்றி அந்த வியாபாரியிடம் விசாரித்தான். அந்த இளம்பெண் இந்த ஊரைச் சேர்ந்த பெரிய வியாபாரி ஒருவரின் மகள் என்று அவர் கூறினார். அவள் அவன் பார்வையிலிருந்து அகன்றிருந்தாலும் அவளின் அழகு அவன் மனம் முழுக்க நிறைந்திருந்தது. பணம் வசூல் செய்யும் பொருட்டு தான் தங்கியிருந்த சத்திரத்தில் மேலும் சில நாட்கள் தங்கினான். அந்த இளம்பெண் பற்றிய தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்தான். அந்த இளம்பெண்ணின் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்காரியை ஒரு நாள் சந்தித்தான். அவள் தன் முதலாளியின் பெண் அவனை பார்க்க விரும்புவதாக சொன்னதோடு வீட்டின் முகவரியையும் தந்தாள். அவள் சொன்ன நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் தன் மனம் கவர்ந்த அந்த இளம்பெண்ணை சந்திக்க சென்றான். இருவரும் சந்தித்து நீண்ட நேரம் பேசினார்கள். சந்திரவதனன் மீது பாராட்டு மழை பொழிந்தாள் அந்த அழகி. அவனுடைய பெருந்தன்மை அவளை மிகவும் ஈர்த்திருப்பதாகவும் சொன்னாள். அவளது ஒவ்வொரு பேச்சும் அவனுக்கு இனித்தன. ஒரு கட்டத்தில் தன்னுடைய காதலை அவளிடம் தெரிவித்தான். அவளும் கன்று அடையால் அவன் காதலுக்கு சம்மதம் சொன்னாள். அன்று முதல் மாலை வேளைகளில் அவர்கள் இருவரும் தனிமையில் சந்தித்து பேச ஆரம்பித்தார்கள்.
இருவரும் நேரம் போவதே தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் இரவு பொழுதையும் அவளுடன் செலவிட ஆரம்பித்தான் சந்திரவதனன். ஆனால் விடியும் முன் தான் தங்கியிருந்த சத்திரத்துக்கு திரும்பி விடுவான். அவன் ஒவ்வொரு முறை அவள் வீட்டுக்கு செல்லும் போதும் விலை உயர்ந்த பரிசு பொருளை அவளுக்கு தெரியாமல் அவள் தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு வருவதை வழக்கமாக கொண்டிருந்தான். இப்படியே ஒரு இருபது நாட்கள் ஓடின. இருபத்தி ஓராம் நாள் தன் காதலியை சந்திக்கும் முன் தன் பணப்பெட்டியை திறந்து பார்த்தான். தன் காதலிக்கு பரிசு பொருள் வாங்குவதற்கு தேவையான பணம் அதில் இல்லை. இருந்த எல்லாமே அவளுக்காக கரைந்து போயிருந்தன. எஞ்சியிருந்த மிக குறைந்த பணத்தில் விலை குறைவான ஒரு பரிசு பொருளை வாங்கி கொண்டு அவள் வீட்டுக்கு போக அவனுக்கு மனம் வரவில்லை. ஆனாலும் அவளை பார்க்க வேண்டும் என்பதற்காக அவள் வசித்து வந்த மாளிகை நோக்கி நடந்தான். பரிசு பொருளை வாங்காமலேயே அவள் மாளிகையை சென்றடைந்தான். அவன் காதலி வசித்து வந்த மாளிகை முன்பு பெரும் கூட்டம் காணப்பட்டது. அதை விலக்கிக் கொண்டு போனான். அப்போது எதிரே வந்த ஒருவன் இவன் மீது மோதினான். அவன் தோளில் போட்டிருந்த ஒரு பெரிய பையும் சந்திரவதனன் மீது மோதியது. அந்த பை மோதிய வேகத்தில் அதற்குள் என்ன பொருள் இருந்தது என்பதை அவனால் கணிக்க முடிந்தது. நிச்சயமாக அது பணப்பைதான். அவன் கொண்டு போன பைக்குள் பெரிய அளவில் பணம் இருக்க வேண்டும். இப்படி எண்ணிய சந்திரவதனன் மனம் சட்டென்று அப்படி ஒரு காரியத்தை செய்ய சொன்னது. எதிர்பாராத விதமாக மோதியவன் கொண்டு வந்த பணப்பையை பறிக்கும்படி சொன்னது அவன் மனம். காதல் அவன் கண்ணை மட்டுமல்ல, அவன் சிந்தனையையும் மறைத்தது. தன் காதலி மீதிருந்த மோகத்தால் என்ன செய்கிறோம் என்பதை தெரியாமல் மோதியவன் கொண்டு சென்ற பணப்பையை திருடிவிட்டான். சந்திரவதனன் எதிர்பார்க்காத விதமாக அவன் திடுக்கிட்டு கத்தினான். பெரும் கூட்டத்துக்கு மத்தியில் அவர்கள் இருந்தார்கள். சட்டென்று தான் அபேஸ் செய்த பணப்பையை தன் இடுப்பில் திணித்து மறைத்து கொண்டான் சந்திரவதனன். என் பணப்பையை யாரோ திருடிவிட்டார்கள் என்று அதை பறிகொடுத்தவன் கூப்பாடு போட்டான். நகரத்து காவலர்கள் அங்கிருந்த அனைவரையும் சூழ்ந்து கொண்டார்கள். ஒவ்வொருவராக நிற்க வைத்து சோதனை செய்தார்கள். சந்திரவதனுக்கு பயம் வந்துவிட்டது. எப்படியும் மாட்டிக்கொள்வோம் என்று தெரிந்துவிட்டது. வியாபாரம் செய்ய வந்த இடத்தில் இப்படி திருடனாக மாறிவிட்டோமே என்று வருந்தினான். காவலர்கள் அவனை சோதனை செய்வதற்குள் அவனே அந்த பணப்பையை அவர்களிடம் சென்று கொடுத்தான். பார்ப்பதற்கு பெரிய இடத்து பிள்ளை போல இருக்கும் நீயா இதை திருடினாய் என்று கேட்டார்கள். அவனும் உண்மையை சொல்லிவிட்டான். அந்த நகரத்து சட்டப்படி பணப்பையை திருடிய அவன் வலது கையை துண்டிக்கும்படி தீர்ப்பு சொன்னார்கள். அன்றே அவனது வலது கை துண்டிக்கப்பட்டது. தன்னுடைய நிலையை எண்ணி வருந்தினான் சந்திரவதனன். ஒரு நாள் தன்னுடைய தலைவிதியில் இன்னும் என்னென்ன எழுதப்பட்டு இருக்கிறதோ என்று நொந்து கொண்டே தன்னுடைய காதலியை பார்க்க போனான். கை வெட்டுப்பட்டு இருந்ததை மறைக்க பெரிய ஆடை ஒன்றை தோளில் சுற்றி கொண்டான். வெளியே நடந்த விவரங்கள் எதுவும் அவன் காதலிக்கு தெரியவில்லை. வழக்கம் போல் அவனை அன்பாக உபசரித்தாள். ஏன் சில நாட்களாக வீட்டுக்கு வரவில்லை என்று செல்லமாக கோபப்பட்டாள்.
சந்திரவதனன் முகத்தில் ஒருவித சோகம் தெரிந்ததால் ஒரு தங்க கோப்பையில் மதுவை ஊற்றி அவனை நோக்கி நீட்டினாள். வலது கை துண்டிக்கப்பட்டிருந்ததால் அவனால் அந்த மது கோப்பையை வாங்க முடியவில்லை. நீயே எனக்கு அதை ஊட்டிவிடு என்றான். அவளும் அவனை அணைத்தவாறே அவனுக்கு மதுவை ஊட்டிவிட்டாள். அவளது அந்த செயல் அவன் மனவேதனைக்கு பெரும் ஆறுதலை தந்தது. மது அருந்திய சிறிது நேரத்தில் மயக்கத்தில் ஆழ்ந்தான். அவனுடைய வலது கையில் மணிக்கட்டு வெட்டப்பட்டு இருப்பதை அவள் பார்த்து விட்டாள். மது மயக்கம் தெளிந்த போது தன் காதலியின் மடியில் இருந்தான் சந்திரவதனன். அவனுடைய வெட்டுப்பட்ட கையை பார்த்து அவள் கண்ணீர் சிந்தினாள். இதை ஏன் என்னிடம் மறைக்க முயன்றீர்கள் என்று அழுது கொண்டே கேட்டாள். உன்னை பார்க்க விலை உயர்ந்த பரிசு பொருளுடன் ஒவ்வொரு நாளும் வந்த நான் அன்றைய தினம் அந்த பரிசு பொருளை வாங்க பணம் இல்லாமல் திருடும் நிலைக்கு போய்விட்டேன். அதற்கு கிடைத்த தண்டனைதான் இது என்று அவளிடம் நடந்த உண்மையை கூறினான். அதை கேட்ட அவள் துக்கம் தொண்டையை அடைக்க ஓவென்று கதறி அழுதாள். என் மீதுள்ள காதலால் தானே நீங்கள் உங்களுடைய வலது கையை இழந்தீர்கள் என்று கேட்டவள் அங்கிருந்த அறைக்கு அவனை அணைத்தவாறே அழைத்துச் சென்றாள். அங்கிருந்த ஒரு பெட்டியை அவனிடம் திறந்து காண்பித்தாள். சந்திரவதனன் இதுநாள் வரையில் அவளுக்காக வாங்கி வந்து தலையணைக்கு அடியில் மறைத்து வைத்துவிட்டு போன பொன் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் அதில் இருந்தன. அவற்றையெல்லாம் பொக்கிஷமாக பாதுகாத்து வந்தாள் அந்த அழகி. அன்றைய தினம் இரவு முழுவதும் தன்னுடைய காதலியின் மாளிகையிலேயே இருந்தான். விடியும் நேரம் நெருங்கிய போது காதலிக்கு தெரியாமல் தான் தங்கியிருந்த சத்திரத்துக்கு புறப்பட்டான். கண் விழித்த அவள் அவனை தடுத்தாள். இனி நீங்கள் இருக்க வேண்டிய இடம் இதுதான் என்றாள். மறுநாள் காலையில் அவர்கள் இருவருக்கும் திருமணம் எளிமையான முறையில் நடந்தது. திருமணம் முடிந்த கையோடு ஏராளமான பொன் ஆபரணங்களை ஏழைகளுக்கு தானமாக வழங்கினாள் சந்திரவதனனின் புது மனைவி. தன்னுடைய பூர்வீக சொத்துக்களையும் அவன் பெயருக்கு மாற்றிக் கொடுத்தாள். சந்திரவதனன் தன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்த அவளோடு சந்தோஷமாக வாழ ஆரம்பித்தான். இரண்டு மாதங்கள் தான் கடந்திருக்கும். நன்றாக இருந்த அவன் மனைவி திடீரென்று நோய்வாய்ப்பட்டாள். எங்கிருந்தெல்லாமோ வைத்தியர்களை வரவழைத்து சிகிச்சை கொடுத்து பார்த்தான். எதுவும் பயனில்லை. ஒரு நாள் அவள் இறந்தே போய்விட்டாள். இறைவா, அன்பான மனைவியை எனக்கு தந்த நீ அவளை கொடுத்த வேகத்திலேயே நிரந்தரமாக பறித்து கொண்டாயே என்று அழுது புலம்பினான். இவ்வளவு நடந்த பிறகும் அந்த நாட்டில் அவனால் தொடர்ந்து இருக்க முடியவில்லை. மறுபடியும் சொந்த தேசத்துக்கு கப்பலில் திரும்பினான். கொடுத்த ஜவுளி சரக்குகளுக்கான பணத்தை வசூல் செய்ய சென்றவன் கைமணிக்கட்டை இழந்து வாடிய முகத்தோடு சொந்த ஊருக்கு வந்து சேர்ந்தான். அவனால் முன்பு போல ஆடை வியாபாரத்தில் ஈடுபட முடியவில்லை. அவனுடைய கடையிலும் வியாபாரம் குறைந்து போனது. ஒரு நாள் தற்கொலை செய்யும் முடிவோடு ஆற்றுக்குள் குதித்து விட்டான். ஆற்றுக்குள் குதித்த பிறகு உயிர் பயம் வந்துவிட்டது. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று அலறினான். ஆற்றின் ஓரமாக தியானத்தில் அமர்ந்திருந்த ஒரு துறவி அவனை காப்பாற்றி கரை சேர்த்தார்.
சந்திரவதனன் உடலை தொட்டு தூக்கி காப்பாற்றிய போதே அவனது கடந்த கால வாழ்வு முழுவதும் அந்த துறவிக்கு புரிந்து போயிற்று. சந்திரவதனா, உன் முன்னோர் செய்த பாவம்தான் நீ இந்த நிலைமைக்கு ஆளாக காரணம். உன் முன்னோர்களில் பலர் பெண் பாவத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதனால்தான் உனக்கு அன்பான மனைவி அமைந்தும் அவளுடன் வாழ உனக்கு கொடுத்து வைக்கவில்லை. பெண் பாவம் பொல்லாதது. நீ எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அந்த பாவம் உன்னை சும்மா விடாது. இப்படி சொன்ன துறவி, இனிமேலாவது நீ நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்திவிட்டு தனது ஆன்மீக பயணத்தை தொடர தயாரானார். நானும் உங்களோடு சிஷ்யனாக வந்து விடுகிறேன். பற்றற்ற இறை வாழ்விலாவது எனக்கு நிம்மதி கிடைக்கிறதா என்று பார்க்கிறேன் என்று சொன்னான் சந்திரவதனன். அதுதான் உனக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அப்படியே ஆகட்டும் என்றார் துறவி. மறுநாளே அந்த துறவியோடு சந்திரவதனனும் துறவி கோலத்தில் புதிய வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்தான். பெண் பாவம் பொல்லாதது என்று சொல்வார்கள். தலைமுறைகள் தாண்டியும் விடாத பாவம் அது. அதனால்தான் நம் பாரத தேசத்தில் பெண்களை போற்றுகிறோம். அந்த பாரதத்தையும் பாரத அன்னையாகவே வணங்குகிறோம். பெண் பாவம் பொல்லாதது என்பதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்திருந்தால் அது பற்றி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவு செய்யுங்கள். உங்கள் பதிவு மற்றவர்களுக்கு வாழ்க்கை பாடமாக அமையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. எங்களோடு எங்கேயும் எப்போதும் இணைந்திருக்க நம்ம aanmeegam anantham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஆன்மீக கதையில் சந்திப்போம்.